தூக்கமற்ற யோகியான ராம்கோபாலிடம் நான் ரன்பாஜ்பூரில் விஜயம் செய்திருந்த பொழுது பாபாஜியுடன் அவருக்கு ஏற்பட்ட முதல் சந்திப்பை பற்றிய அற்புதமான கதையை விவரித்தார். அந்த யோகிதான் தாரகேஸ்வர் கோவிலுக்கு முன்னால் நான் சிரம் தாழ்த்தி வணங்கவில்லை என்பதைக் கண்டுகொண்ட எங்கும் நிறைந்த யோகியாவார். நான் சில சமயங்களில் தனிமையான என் குகையை விட்டு காசியிலுள்ள லாகிரி மகாசயரின் திருவடிகளில் அமர்வதற்காக செல்வதுண்டு, ராம்கோபால் கூறினார். ஒரு நள்ளிரவு நான் சீடர்கள் குழுவில் மௌனமாக தியானித்துக் கொண்டிருந்த பொழுது குருதேவர் வியப்பான வேண்டுகோள் ஒன்றை விடுத்தார். ராம்கோபால், உடனே தசாஸ்வமேத படித்துறைக்குச் செல் என்றார் அவர். நான் அந்த தனிமையான இடத்தை விரைவில் சென்றடைந்தேன். நிலவின் ஒளியும் விண்மீன்களின் பிரகாசமும் சேர்ந்து இரவு பளிச்சென்று இருந்தது. நான் சற்று நேரம் வரை மௌனமாக பொறுமையுடன் அமர்ந்திருந்த பிறகு என் காலடிக்கு அருகே இருந்த ஒரு பெரிய கற்பாறை மீது என் கவனம் ஈர்க்கப்பட்டது. பூமிக்கு அடியிலுள்ள ஒரு குகை தெரியும்படியாக அப்பாறை மெதுவாக மேலெழும்பியது. புரிந்து கொள்ள முடியாத ஏதோ ஒரு வகையினால் அப்பாறை அந்தரத்தில் நிலையாக நின்ற பொழுது பேரழகு வாய்ந்த ஓர் இளம்பெண்ணின் போர்த்திய உருவம் அக்குகைக்குள்ளிருந்து வெளியாகி காற்றில் உயரே எழும்பியது. ஒரு மென்மையான ஒளிவட்டம் தன்னை சூழ அம்மாது மெதுவாக கீழே இறங்கி என் முன் ஆழ்ந்த பரவச நிலையில் அசைவற்று நின்றார். பிறகு அவர் மெல்ல அசைந்தார். மேலும் இனிமையாகப் பேசலானார். நான் மாதாஜி, பாபாஜியின் சகோதரி. நான் அவரையும் லாகிரி மகாசயரையும் ஒரு மிக முக்கியமான விஷயத்தைப் பற்றி விவாதிக்க வேண்டி இன்றிரவு என் குகைக்கு வரும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்றார். கங்கை நதி மீது ஒரு தெளிவற்ற ஒளி வேகமாக மிதக்கலாயிற்று. அந்த விசித்திர ஒளி இருண்ட நீரில் பிரதிபலிக்கப்பட்டது. அவ்வொளி அருகில் நெருங்கி வந்து குருடாக்கும் ஒரு பிரகாசத்துடன் மாதாஜியின் பக்கத்தில் தோன்றிய அக்கணமே லாகிரி மகாசயரின் உருவமாக மாறியது. அவர் வினயத்துடன் அந்த யோகினியின் அடிபணிந்தார். நான் என் திக்பிரமையிலிருந்து விடுபடுவதற்கு முன்னே ஆகாயத்தில் ஒரு மாய ஒளி வட்டமாக திரண்டு வருவதைக் கண்டு நான் மேலும் வியப்பில் ஆழ்ந்தேன். அத்தீச்சுடர் சுழல் வேகமாக இறங்கி எங்கள் குழுவை நெருங்கி தன்னை ஓர் எழில் பெற்ற வாலிப தேகத்தினுள் உருமாற்றிக் கொண்டது. அவர்தான் பாபாஜி என்பதை நான் உடனே புரிந்து கொண்டேன். அவர் லாகிரி மகாசயரை விட வயதில் மிக குறைந்தவராக இருந்தாலும் தன் சீடரைப் போலவே காணப்பட்டார். மேலும் நீண்ட ஒளி பொருந்திய கேசம் கொண்டிருந்தார். லாகிரி மகாசயர், மாதாஜி, நான் ஆகிய எல்லோரும் அந்த மகாகுருவின் பாதங்களில் விழுந்து வணங்கினோம்.
நான் அவரது தெய்வீக உடலை தீண்டிய பொழுது கட்புலனாகாத பேரின்பமய மகிமையின் உணர்வு என் உடலின் ஒவ்வொரு இழையையும் புல்லரிக்கச் செய்தது. அருள் பெற்ற சகோதரியே, நான் என் உருவத்தைத் துறந்து எல்லையற்ற சாகரத்தில் மூழ்கிவிட உத்தேசித்துள்ளேன் என்றார் பாபாஜி. அன்பார்ந்த குருதேவா, நான் ஏற்கனவே தங்கள் திட்டத்தைக் கண்டுகொண்டேன். நான் இன்றிரவு அதைப் பற்றி உங்களிடம் பேச விழைகிறேன். தாங்கள் தேகத்தை எதற்காக விட வேண்டும்? மகிமை பொருந்திய மாதாஜி அவரை வேண்டியவாறு நோக்கினார். என்னுடைய ஆத்ம சாகரத்தில் நான் கண்ணுக்குப் புலப்படும் அல்லது புலப்படாத அலையாயிருப்பதனால் வேறுபாடு யாது? மாதாஜி விந்தையான சாதுரியத்துடன் பதிலளித்தார். மரணமற்ற குருவே, அதில் எவ்வித வேறுபாடும் இல்லையெனில் தயவு செய்து தங்கள் உருவத்தை என்றுமே துறக்க வேண்டாம். அப்படியே ஆகட்டும் என்றார் பாபாஜி கம்பீரமாக. நான் என் ஸ்தூல உடலை இனி என்றுமே விடமாட்டேன். இவ்வுலகில் குறைந்தபட்சம் ஒரு சிலருக்காவது அது காணப்படுமாறு இருக்கும். இறைவன் உன் வாய் மூலமாக அவனது விருப்பத்தை தெரிவித்துள்ளான். நான் மிகுந்த பயபக்தியுடன் இவ்வுயர்ந்த மகான்களின் உரையாடலை செவிமடுத்துக் கொண்டிருந்த பொழுது அந்த மகாகுரு கருணை நிரம்பிய பார்வையுடன் என்னிடம் திரும்பினார். ராம்கோபால், பயப்படாதே, அவர் கூறினார். இந்த அழியா வாக்குறுதி காட்சியில் நீ ஒரு சாட்சியாகும் அருளை பெற்றிருக்கிறாய். அவருடைய இனிய குரலின் நாதம் மெல்ல அடங்கும் போதே அவருடைய திருவுருவமும் லாகிரி மகாசயருடையதும் மெல்ல மேலெழும்பி கங்கையின் மேலாக பின்னோக்கிச் சென்றன. அவ்விரவின் ஆகாய வெளியில் அவர்கள் மறையும் பொழுது கண்ணைக் கூசச் செய்யும் ஓர் ஒளிவட்டம் அவர்கள் உடலை சூழ்ந்திருந்தது. மாதாஜியின் திருவுருவம் குகையை நோக்கி மிதந்து இறங்கியது. ஏதோ கண்ணுக்குத் தெரியாத கைகளினால் இயங்குவது போன்று அந்த பாறை அக்குகையின் மேல் மூடிக்கொண்டது. அளவற்ற ஊக்கமடைந்து நான் லாகிரி மகாசயரின் இருப்பிடத்திற்கு திரும்பினேன்.